வணக்கம். இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் விகிதம் அதிகரிப்பு. தற்போது இளைஞர்கள் போதைப் பொருளுக்கு அடிமையாகும் விகிதம் அதிகரித்து வருகின்றது. இந்த நிலையில் கொழும்பில் உள்ள பிரபலமான மகளிர் பாடசாலையொன்றில் பயிலும் 5 மாணவிகள் போதைப் பொருளை உட்கொண்ட சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 5 மாணவிகள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது அவர்களுக்கு போதைப் பொருள் விற்பனை செய்த குற்றச்சாட்டில் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக மருதானை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். 9ஆம் தரத்தில் பயிலும் மாணவிகள் சிலர் போதைப் பொருட்களை உட்கொண்டதாக குறித்த பாடசாலையின் அதிபரால் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய 5 மாணவிகளும் காவல் நிலையத்துக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளனர். காவல்துறையினர் மேற்கொண்ட விசாரணைகளுக்கு அமைய குறித்த 5 பேரில் ஒருவரே போதைப் பொருளை வழங்கியதாக தெரியவந்துள்ளது. சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மருதானை காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். போதைப் பொருளினால் பல்வேறு உயிரிழப்பு சம்பவங்களும் பதிவாகி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. நன்றி.